Sorgam Sorgam Sorgam, உன்னில் உண்டு சொர்க்கம்.
சார் சார், அந்த பொண்ணுக்கிட்ட தான் சார் பேக் அடித்தேன்.
யார்டா அங்கே வராங்களே?
ஆமாம் சார்.
அந்த பொண்ணா?
அந்த பொண்ணு தான் சார்.
அப்படியா? டிரைவர், அந்த பொண்ணு எதிர்க்க போய் நிறுத்துப்பா. உங்கள் பேர் என்ன?
நிர்மலா.
ஓஹோ.
ஏன் மேடம் ஒரு மணி நேரமாக என்னை இங்கே உட்கார வச்சிருக்கீங்க? என் பேக்கை பற்றி நான் கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லையே.
இருமா, நீயும் இந்த பேக்கும் நிறைய விஷயங்கள்ல சம்மந்தப்பட்டிருக்கீங்க. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தா உனக்கே எல்லா விஷயமும் புரியும். போய் உட்கார், ப்ளீஸ் உட்காருமா.
அம்மா,
இது என் மகளா?
ஆமா சார்.
நிர்மலா,
இத பாருமா, நான் உன் அம்மா இல்ல.
நிர்மலா, உங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேனம்மா.
அப்போ இவங்க என் அம்மா மாதிரியே இருக்காங்களே.
என் கண்ணம்மா இறந்துட்டாளா?
ஆமா சார். இப்ப வந்த மாதிரியே 15 வருஷத்துக்கு முன்னால தஞ்சாவூர்ல பெரிய வெள்ளம் வந்துச்சு. பல கிராமங்கள் மூழ்கிடுச்சு. எவ்வளவோ உயிர் பலியாச்சு. அதுலதான் உங்க மனைவியும் இறந்துட்டாங்க. அவசர உதவிக்காக போன எங்களால உங்க மகளை மட்டும்தான் காப்பாத்த முடிஞ்சது.
I'm very sorry sir. இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்படி ஒரு அதிர்ச்சியை கேட்கறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்.
சார், நான் உங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சல் கொடுத்துருக்கேன், எவ்வளவு தொந்தரவு கொடுத்துருக்கேன். அதை எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு ஆறுதல் சொல்றீங்களே, நான் எப்படி சார் உங்களுக்கு?
உங்களோட மனநிலை எனக்கு புரியுது சார். நானும் மனைவி இழந்த கொடுமையை அனுபவிச்சேன் தான்.
தனக்கு அம்மா இல்லைங்கிறது தெரிஞ்சும் அவங்கள அம்மான்னு கூப்பிட்டா பாருங்க. உங்க கவலைய மறந்து அவளுக்கு ஆறுதல் சொல்லுங்க.
நிர்மலா, நான் தாம்மா உன் அப்பா. இத்தனை வருஷம் நான் உன்னையும் உங்க அம்மாவை தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப நீயாவது கிடைச்சி எனக்கு அது போதும்மா. ஆமா, என் பொண்ண இத்தனை வருஷம் பாதுகாப்பா வச்சு வளர்த்துருக்கீங்களே, இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்னே தெரியல.
உங்க மகளை உங்ககிட்ட ஒப்படைச்ச திருப்தியே எனக்கு போதும். காப்பகத்துக்கு வந்துட்டு போங்க.
சோ என்ன மிஸ்டர் ராஜ்குமார், ஒரு வழியா உங்க குடும்பத்தை பிடிச்சிருந்த குழப்ப மேகம் கலைஞ்சு காணாம போயிடுச்சா?
மீனா முகத்தை பாருங்க மேடம், பழையபடி பளிச்சுன்னு தெளிவாயிடுச்சு. அதுல இருந்தே தெரியலையா?
அப்புறம் என்ன, அதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு.
ரொம்ப நன்றி மேடம்.
It's okay.
நாங்க வரோம்.
ஆ ஆ, ஒரு நிமிஷம், இந்த பேக் உங்ககிட்டே இருக்கட்டும், ராசியான பேக்.
வரேன் மேடம்.
என்ன சொல்றீங்க?
Thank you madam.
Okay, வாங்க.
வரேன் மேடம்.
நாங்க கிளம்புறோம்.
ஆ, இது கல்யாண விஷயம் என்னாச்சு, பேசிட்டீங்களா?
கார்த்திக் சார் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அப்புறம் பேசி முடிச்சிடலாம். நாங்கள் வரோம் மேடம்.
அதுவும் கரெக்ட் தான். வா பாப்போம்.
ம்.
வித்யா, வரேன்க்கா.
வலது காலை எடுத்து வச்சு உள்ளவாமா.
தேவி, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழமும் எடுத்துட்டு வாமா.
இதை எடுத்துட்டு வரேன். இந்தம்மா.
போதும் மாப்பிள்ள, எல்லா பாலையும் நீங்களே குடிச்சிடாதீங்க, பொண்ணுக்கும் கொஞ்சம் கொடுங்க.
எனக்கு எனக்கு வேண்டாம். நான் எச்சு பண்ணதெல்லாம் குடிக்க மாட்டேன்.
என்னம்மா இது, புருஷன் குடிச்ச பாலை குடிக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிற? இதெல்லாம் சம்பிரதாயம்மா.
யார் குடிச்சா என்னங்க, எச்சில் எச்சில் தானே.
பிடிக்கலன்னா விடுங்களேன், ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க?
சரி, நீ வாக்கா.
வாமா, உள்ள வந்து புடவை மாத்திக்கோ.
ஆன்ட்டி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அப்படியா? பரவாயில்லையே. உன் பேர் என்ன?
பரணி.
உன் பேரு?
எங்க அக்கா பேரு சித்ரா.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டு பசங்களா?
இல்லையே, உங்க கூட அக்கா இருந்தாங்களே மாப்பிள்ள, அவங்க தான் எங்க அப்பா.
டேய் நீ வாடா, நம்ம விளையாட போலாம்.
என்ன அப்படி பாக்குற? அது எங்க அண்ணனோட ஒரே பையன். சித்ரா இருக்காளே, அது எங்க அண்ணனோட ரெண்டாவது பொண்ணு.
ரெண்டாவது மகளா?
என்ன புரியலையா? இவளுக்கு மூத்தவ ஒரு பொண்ணு இருக்கான்னு அர்த்தம். எங்க அண்ணனுக்கு 2 பொண்ணுங்க ஒரு பையன், மொத்தம் 3 குழந்தைங்க.
அப்போ கல்யாணம் ஆனவரா?
ஆமா, அதோ அந்த போட்டோல இருக்காங்களே அவங்க தான் என் அண்ணி. பேரு பரிமளா. அவங்க இறந்து போயிட்டாங்க.
என்ன வித்யா, இங்கே நின்ட்ட? ட்ரெஸ் மாத்திக்கல?
உனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி 3 குழந்தைங்க இருக்கிறத மறைச்சு என்ன கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையவே இப்படி நாசம் பண்ணிட்டியே. பாவி மனுஷனா நீ? இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
இல்ல, நீ வெளியே போனா உனக்கு தான் நஷ்டம்.
என்னங்க, ஒரு நிமிஷம் இப்படி வாங்கல. என்னங்க, உங்களதான், ஒரு நிமிஷம் இங்க வாங்கல. அவருக்கு மூத்த மகளா பிறந்த பாவப்பட்ட ஜென்மங்க. என் பேரு கமலி. அவரு பெத்த மகன்னா இன்னைக்கு என் புருஷன் கூட சேர்ந்து வாழ முடியாம இருக்கேன்னா அதுக்கு காரணமே எங்க அப்பா தாங்க. எனக்காகவும் என் தங்கச்சி என் தம்பிக்காகவும் இந்த 3 தாயில்லாத ஜீவன்களுக்காகவும் அவருக்கு நீங்க மனைவியா இருக்க வேண்டாங்க. தாய் இல்லாத எங்களுக்கு நீங்க தாயா இருக்கணுங்க. அந்த உறவை மட்டும் நீங்க விட்டுட்டு போயிடாதீங்க. உங்க கால்ல வேணா விழுந்து கேக்குறேன்.
நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல தாயா இருப்பேன். உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
என்ன சந்தையில இருந்து ஒரு சண்டி குதிரையை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் இவ்ளோ விலை கொடுத்து.
விலை தானே பேசியிருக்கேன், இன்னும் வியாபாரம் முடியலையே, ஏன் கவலைப்படுற?
ஆனாலும் அவளுக்கு இவ்ளோ திமிரு கூடாது. எல்லாருக்கும் முன்னாடி நீ குடிச்ச எச்சப்பால குடிக்க மாட்டேன்னு சாதிச்சிட்டாலே.
குட்டி குதிரை தானே, அப்படிதான் எடக்கு பண்ணும். வண்டியில் பூட்டி பழகினா எல்லாம் சரியாக போயிடும்.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, நீ தப்பு பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன்.
தப்பான வியாபாரம் தான் பண்ணுவேன், ஆனால் அதுலேயும் ஜெயிப்பேன். அந்த வீடை மீட்டுற வரைக்கும் அந்த பொண்ணு என்னை மீறி எதுவும் செய்யாதுமா. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு அந்த பக்கத்து வீட்டு தேவானியை சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ண சொல்லு.
என்னமோ நீயாச்சு உன் பொண்டாட்டியாச்சு.
தம்பி, சோபன அறைய நல்லா ஜோடிச்சிட்டேன். சென்ட் வாசனையும் கம கமன்னு இருக்கு, போய் பாருங்க. கிறங்காத பொண்ணு கூட கிறங்கி போயிடுவா. சரி, நான் வரட்டுமா?
ஒரு நிமிஷம், இந்தாங்க.
என்ன தம்பி 500 ரூபா கொடுக்குறீங்க?
போறாதா?
இது 7 7 ஜென்மத்துக்கும் போதும். அப்ப நான் வரட்டுமா? நல்ல செய்திய காலையில வந்து தெரிஞ்சுக்கிறேன்.
சரி சரி.
என்னன்னு கண்ணாடி முன்னாடி இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க?
முக்கியமான நாளாச்சே, அதான் டை அடிச்சிட்டு இருக்கேன். சரி, வந்தது வந்த பின்னால் இங்கே ஒரு 2 வெள்ளை முடி படிய மாட்டேங்குது, உன் கையால் டை அடிச்சு விடு போ.
இந்த ஒரு வேலை தான் பண்ணாம இருந்தேன், அதையும் பண்ண வச்சிட்டியா?
அதான் உன் அண்ணி, அதான் நாத்தனார் என்ன சொல்கிறான்?
முதல் வேலையா அவளை ரெடி பண்ணி அனுப்பி வச்சுட்டு தான் வரேன். நீ தான் லேட்டு.
என்னம்மா பண்ணுறது, அதான் ஜெனரேஷன் கேப்புன்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்காக வயசுக்கு நான் பொருத்தமாக இருக்கணும் இல்லையா, அதான் கண்ணாடி முன்னாடி போராட்டம். சீக்கிரம் முடி.
கையெடு. உன்னதான் சொல்றேன், கையெடு. 60 செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள கையை எடுக்கல, இங்க இருக்கிற 2 உயிர்ல ஒரு உயிர் போகும். அது நீயா கூட இருக்கலாம்.
உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன்னா உன்னை தொடக்கூட எனக்கு உரிமை இல்லையா?
ஒரு பொண்ணு அநியாயமா ஏமாத்தி அவ கழுத்துல தாலியும் கட்டி அவ புருஷன்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் நீ சொல்ற அதே தாலி உன் தங்கச்சி கழுத்துல கூட தான் தொங்குது. அவங்க என்ன புருஷனோட தான் இருக்காங்களா? உன் பொண்ணு கழுத்துல அதே தாலி தானே இருக்கு, அவ என்ன புருஷனோட வாழ்ந்துட்டு இருக்காளா?
ஓ, அதை கேட்குறியா? என் தங்கைக்கு அவ புருஷன் வீட்டில் இருக்கிறது பிடிக்கல, என் பொண்ணு அவ புருஷன் வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கல. அதான் அவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க. ஆமாம், அதுக்கும் நம்ம தாம்பத்திய உறவுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கு. என் கழுத்துல ஏமாத்தி கட்டினியே, இந்த தாலிக்காக பயந்துகிட்டு நான் இந்த வீட்டுல இல்ல. நீ ஒரு ஃப்ராடு. எப்ப இந்த கல்யாணம் சீட்டிங்னு தெரிஞ்சதோ அந்த நிமிஷமே நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பேன். ஆனா தாய் இல்லாத அந்த 3 குழந்தைங்களுக்காக நான் இந்த வீட்டை விட்டு போக மனசு இல்லாம இருக்கேன்.
என்னமோ ஏதோ, ஆக மொத்தம் இந்த வீட்டில் இருக்க நீ சம்மதிச்சிட்ட, எனக்கு அது போதும். என்னைக்காவது ஒரு நாள் நீயே என் கையை பிடிச்சி இந்த ரூமில் தள்ளினாலும் ஆச்சரியப்படுத்திக்கல.
ரொம்ப கற்பனை பண்ணாத. நீ நினைக்கிறது வெறும் கனவுதான், எப்பவும் நிஜமாகாது. நான் செத்ததுக்கு அப்புறம் கூட என் உடம்ப நீ தொட்டனா உன் விரல் பொசுங்கிடும். என்னை ஏமாத்தினவ நீ. இனிமே நீ எந்த காலத்திலையும் என் மனசை மாத்த முடியாது.
என்கிட்ட 4-5 வீடெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் உண்மை. நான் பெரிய பணக்காரங்கிறது உண்மை. உன் வீட்டை மீட்டு தரேன்னு சத்தியம் பண்ணதும் உண்மை. என்ன, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற ஒரு சின்ன உண்மையை உங்ககிட்ட மறைச்சேன். அதொன்றும் பெரிய பொய்யெல்லாம் கிடையாது. நீ ஃபார்ஜரி ஃப்ராடுன்னு சொல்கிற அளவுக்கு பொய் இல்லை, ஒரு சின்ன பொய் தான். என் கையில் 6 லட்ச ரூபா பணம் இருக்குமா? நான் காலையில் பேங்க்கில் கொண்டு கொடுத்தேன் வச்சுக்கேன், உன் வீடை மீட்டுடலாம். அந்த பணம் இப்போ என் கையில் தான் இருக்குது. சரின்னு சொல்லு, நாளை காலையில் உன் வீட்டை மீட்டுறேன்.
எங்க அப்பா அம்மா வாழுற அந்த கோயில சாக்கடையில் இருக்கிற புழுவை விட கேவலமான உன்கிட்ட என் உடம்ப வித்து தான் அந்த வீட்டை நான் மீட்கணும்னா எனக்கு அப்படிப்பட்ட வீடே தேவையில்லை. ஆனா நிச்சயமா உனக்கு மட்டும் பலியாக மாட்டேன்.
நீ சின்ன பொண்ணு, அனுபவம் இல்லாத பேசுகிற. அதை நான் சீரியஸாக எடுத்துக்கல, கைண்டாகவே எடுத்துக்கிறேன். ஆனால் எப்போ நீ மனசு மாறினாலும் ரூம் கதவை தட்டலாம்.
நீ நினைக்கிற மாதிரி அப்படி ஒரு நாள் நிச்சயமா வராது. முதல்ல நீ வெளியே போ.
அப்படியா? Okay, good night, sweet dreams.